ஹாய் நண்பர்களே, இந்த பதிவில் வந்து ஒரு சில முக்கியமான அப்டேட்ஸ்லாம் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக அனைவருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் வந்து இந்த இ ஆஃபீஸ் வந்து நடைமுறைப்படுத்த போகிறாங்க. இதுக்காக வந்து பத்தொம்போது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்து தமிழக அரசு வந்து அரசாணை பிறப்பித்திருக்காங்க. இ ஆஃபீஸ்னால் என்னன்னு கேட்கலாம். எல்லா டாக்குமெண்ட்டுமே வந்து பேப்பர்லெஸ்ஸாக கொண்டு வர போகிறாங்க. அதாவது டிஜிட்டல் வடிவில் வந்து கொண்டு வர போகிறாங்க. எல்லா கவர்மெண்ட் ஆஃபீஸ்லேயும் எளிமைப்படுத்தப்பட்ட, பதிலளிக்கக்கூடிய, பயனுள்ள, பொறுப்புணர்வு மற்றும் வெளிப்படை பணியை அடைவதற்காக இது வந்து கொண்டு வர போகிறாங்க. இ ஆஃபீஸில் வந்து வேகமும் செயல்திறனும் தகவல் விரைவாக வந்து பரிமாற்றம் செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா, இந்த ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் சேலரியை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறாங்க. யாருக்குன்னு கேட்டிங்கன்னா, இந்த Mahatma Gandhi national rural scheme கீழே வந்து பயன்பெறாங்க பார்த்தீங்களா, அந்த தொழிலாளர்களுக்கு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு ஒரு நற்செய்தி வந்து கொடுத்துருக்காங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் தொழிலாளருடைய சம்பளம் உயர்த்தப்படும்ன்ட்டு தெரிவிக்கப்பட்டிருக்கு. சென்ட்ரல் கவர்மெண்ட்டோடைய இந்த டிசிஷனுக்கு தேர்தல் கமிஷனும் பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக ஒப்புதலும் கொடுத்துருக்காங்க. இந்த டிசிஷன் வந்து தேர்தல் அறிவிக்கு முன்னாடி எடுக்கப்பட்டதாகவும் புதிதாக அமுல்படுத்தப்பட்ட முடிவு இல்லை அப்படின்னு மத்திய அரசு தெரிவித்திருக்காங்க. ஸோ மத்திய அரசு வாதத்தை வந்து தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டிருக்காங்க. ஸோ ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் நாடு முழுவதும் உள்ள மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழே பணிபுரியக்கூடிய எல்லா தொழிலாளர்களுக்கும் சேலரி வந்து உயரப்போகுது. அடுத்த அப்டேட் பார்த்தீங்கன்னா, ரயில்வே ஸ்டேஷனில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. என்னன்னா, பாரத் அரிசி வந்து விற்பனை செய்ய அனுமதி கொடுத்துருக்காங்க. மத்திய அரசுடைய பாரத் அரிசி மற்றும் கோதுமையை வந்து ரயில்வே நிலையங்களில் என்ட்ரன்ஸில் விற்பனை செய்ய ரயில்வே வாரியம் உத்தரவு போட்டிருக்காங்க. முதல் கட்டமாக மூன்று மாதங்களுக்கு சோதனை முறையில் விற்பனை செய்ய போகிறாங்க. ஒரு கிலோ பாரத் அரிசி வந்து இருபத்தி ஒம்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ கோதுமை இருபத்தி ஏழு ரூபாய் ஐம்பது காசுக்கும் விற்பனை செய்யப்படும் மத்திய அரசு தகவல் தெரிவித்திருக்காங்க. அடுத்த அப்டேட்டை வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் ஒரு முக்கியமான அப்டேட்டுங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, நீட் பயிற்சி வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸான பதிமூணாயிரத்தி இரநூறு பேருக்கு பள்ளி கல்வித்துறை சார்பாக இலவச பயிற்சி கொடுக்க போகிறாங்க. அதனால் பதிமூணாயிரத்தி இரநூறு பேர் கேட்டிங்கன்னா அத்தனை பேர் மட்டும்தான் நீட் பயிற்சிக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி முதல் மே ரெண்டாம் தேதி வரைக்கும் இந்த பயிற்சி வந்து நடத்த போகிறாங்க. ஸோ இந்த பயிற்சியின் அப்போ ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா காலை சிற்றுண்டியும் மதிய உணவும் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் போயிட்டு வரத்துக்கு ஏதுவாக பேருந்து கட்டணமும் வழங்கப்படும்ன்ட்டு நம்ம தமிழக அரசு அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்த அப்டேட்டை வந்து இந்த ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்குலாம் பார்த்தீங்கன்னா லீவ் விட்டுருக்காங்க. தமிழகத்தில் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு பொதுத் தேர்வு வந்து நாளையோட முடிவடைய போகுது. நாளைக்கு லாஸ்ட் நாளில் கணிதம், விலங்கியல், வணிகவியல் உள்ளிட்ட பாடங்களுக்கு எக்ஸாம் வந்து நடத்த போகிறாங்க. ஸோ நாளை மதியம் தேர்வு முடிஞ்ச அப்புறமா ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கோடை விடுமுறை ஸ்டார்ட் ஆக போகுது. மீண்டும் ஸ்கூல்ஸ் பார்த்தீங்கன்னா ஜூன் பத்தாம் தேதிக்கு மேலே ஓப்பன் பண்ண போகிறாங்க. ஸோ அதுக்கப்புறம் இந்த எக்ஸாமுக்கான ரிசல்ட்லாம் வந்து மே பதினாலாம் தேதி வெளியிடப்படும் சொல்கிறாங்க.
ஸோ முக்கியமாக ப்ளஸ் ஒன் ஸ்டூடெண்ட்ஸ்லாம் ப்ளஸ் டூ போகிறதுனால அவங்களுக்கான நீட் எக்ஸாமுக்கான பயிற்சிலாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நிறைய ப்ரைவேட் ஸ்கூல் பார்த்தீங்கன்னா ப்ளஸ் டூ சிலபஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. அதனால் இந்த கோடை விடுமுறை வந்து ரொம்பவே கம்மியாக இருக்கும்னு சொல்கிறாங்க. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். அடுத்த அப்டேட் வந்து உயர்கல்வி பயிலக்கூடிய அரசு பள்ளி மாணவர்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்ட விஷயமா தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரு முக்கியமான அப்டேட் கொடுத்துருக்காங்க. தமிழ் புதல்வன் திட்டம்ட்டு ரீசெண்டாக அனௌன்ஸ் பண்ணாங்க. இதில் வந்து சிக்ஸ்த்துலேருந்து டுவெல்த்து படிக்கக்கூடிய கவர்மெண்ட் ஸ்கூலில் பயின்று உயர்கல்வியில் செய்கிற மாணவர்களுக்கு ஆயிரம் ரூபாய் வழங்க போகிறாங்க. இந்த ஸ்கீம் பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே வந்து கொண்டு வரப்போறோம்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் மத்திய அரசு பார்த்தீங்கன்னா இந்த சுங்கச்சாவடிகளில் கட்டணத்தை வந்து உயர்த்த போகிறாங்களாம். இது வந்து ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் அமலுக்கு வரும்னு சொல்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட ஐந்து சுங்கச்சாவடிகள் மட்டும் தமிழ்நாட்டில் இந்த கட்டண உயர்வு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஏப்ரல் ஒன்றாம் தேதி முதல் இதை வந்து அமல்படுத்த போகிறாங்களாம். எந்தெந்த சுங்கச்சாவடி கேட்டிங்கன்னா அரியலூர், திருச்சி, வெள்ளூர், திருவண்ணாமலை, விழுப்புரம் ஆகிய சுங்கச்சாவடிகளில் இந்த டோல்கேட்டுக்கான ஃபீஸ்லாம் வந்து உயர்த்த போகிறாங்களாம். ஒரு முறை பயணம் செய்வது மற்றும் ஒரே நாளில் திரும்பி வருவதற்கான கட்டணம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ரூபாயிலிருந்து இருபது ரூபாய் வரைக்கும் உயர்த்த போகிறாங்க. அதே மாதிரி வந்து மாதாந்திர பாஸ் கட்டணமும் நூறு ரூபாய் முதல் நானூறு ரூபாய் வரைக்கும் உயர்த்த போகிறாங்க. அடுத்த விஷயம், வரும் கல்வியாண்டில் மூணு மற்றும் ஒன்பதாம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்த போகிறாங்களாம். ஸோ இது யார் அறிமுகப்படுத்த போகிறாங்கன்னா நம்ம சிபிஎஸ்இ தான். புதிய தேசிய கல்விக் கொள்கையின்படி மூணு மற்றும் ஐந்தாம் வகுப்புகளுக்கு புதிய பாடத்திட்டம் அறிமுகப்படுத்த போகிறாங்க. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண தகவலாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், டவுட் எதனா இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷன் கமெண்ட் பண்ணுங்க, நான் கிளாரிஃபை பண்ணுறேன். Thank you friends.